அனுமர் தாண்டி போகும்பொழுது ஒரு சொட்டு வியர்வை துளி விழ அதை வாயு பகவான் ஏந்தி இவளுக்கு ஒரு குழந்தையாக்கி தருகிறார். ஆனா இவளுக்கு அந்த குழந்தை மகர மீன் போல இல்லையேன்ன உடனே அவ அந்த குழந்தைய கொண்டு போய் பாதாள லோகத்துல விட்டுட்டு போயிடுறான். அந்த பாதாளத்தில் உள்ள கரையில இந்த மயில் ராவணன் ஒரு குழந்தைய பார்க்கறான். இவ்வளவு அழகான ஒரு குழந்தையை யார் இப்படி பெத்து கடல் ஓரத்துல விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் பார்த்தா தூக்கவே முடியலையாம். அவ்வளவு கனமா, அவ்வளவு பராக்கிரமசாலியா அவனை சாப்பாடு போட்டு வளர்த்து நீ எனக்கு காவலாக இரு அப்படின்னு சொன்னதுனால செஞ்சோற்று கடன் என்னுடைய அன்னை அப்புறம் என்னை வந்து பார்க்கல திமிதி அப்படிங்கிறது மட்டும் நான் கேள்விப்பட்டேன். நான் வாயுவுடைய அருளினால் பிறந்தவன், மச்ச வல்லபன். வல்லபன்னா எல்லாத்துலேயும் வலிமை மிக்கவன். மச்ச மச்சனாக்க மீன், மீனுக்கு பிறந்தவன் அப்படிங்கிறதுனால என் பேர் மச்ச வல்லபன் அப்படின்னு உடனே அனுமார் எழுந்து உட்கார்ந்தாராம். இதை முதல்லயே சொல்லி தொலைக்க கூடாதாடாப்பா, நானோ பிரம்மச்சாரி, ஆனா என்னுடைய நிழலின் சாயையிலிருந்து என்னுடைய தந்தையே உன்னுடைய அம்மாவுக்கு ஒரு ஒரு அந்த சாய் நிழலை பிடித்து ஒரு மகனாக உருவாக்குகிறார் என்றால் நான் தான் அந்த அனுமன் அப்படின்னு உடனே இவனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஒரு பக்கம் செஞ்சோற்றுக்கடன் மயில் ராவணனுக்கு, இந்த பக்கம் யார் பார்த்தா யார் தன்னுடைய பிறப்புக்கு காரணமோ மகான் பிரம்மச்சாரி, ஆனா அவருடைய நிழலில் அந்த அத்தனை வீரம், நிழலுக்கே இத்தனை வீரம்னா அசலுக்கு எத்தனை வீரம் இருக்கணும். அந்த அருள்னால பிறந்ததுனால அவன் என்ன சொல்றான், கும்பிடுறேன், ஆனால் என்னை ஜெயித்து விட்டு தான் நீங்கள் உள்ள போகணும், அந்த விஷயத்துல நான் மாற மாட்டேன். ஏன்னா ஒத்தரும் வேண்டான்னு விட்டெறிஞ்சிட்டு போன ஒரு குழந்தையை தூக்கி வளர்த்துருக்காங்கிறதுனால அந்த நன்றி கடன் என் நெஞ்சிலிருந்து நீங்காது. வேண்டுமானால் ஒரு காரியம் செய்யுங்கள், எனக்கு வந்து உயிர்நிலை இந்த நடு மார்பில் இருக்கிறது, நடு மார்பில் இருக்கிறது. ஆகையினால ஒரு காரியம் செய்யுங்க, உங்களுடைய முஷ்டியினால என்னுடைய நடு மார்பில் ஓங்கி ஒரு குத்து விடுங்கள், நான் ஒரு ஐம்பது நாழிகை மயக்கம் போட்டு விழுந்து விடுவேன். அதற்குள் நீங்கள் உள்ளே போய் ராமலட்சுமணர்களை காப்பாற்றி என்ன செய்வீர்களோ அதற்கு மேல் அது உங்க இஷ்டம், உங்களுடைய ராமனுடைய சக்தி என்ன என்று அப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுதைக்கு என்னுடைய மார்பில் ஒரு குத்து விடுங்கள்ங்கிற பொழுது அனுமாருக்கு மனசே ஆகலையாம். நம்மளுடைய நமக்கு பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லை, ஆனா அனும புத்திரன் மாதிரி தானே அவர். அவருடைய நிழலின் சாயையை எடுத்து வாயு பகவான் அதற்கு ஒரு உருவம் கொடுத்து அந்த திமிதி கேட்டதுக்காக, மகர கன்னிகை கேட்டதுக்காக மச்ச வல்லபனாக அந்த குழந்தையை கொடுத்து அவனே நம்ம முன்னால வந்து நிற்கிறாங்கிற பொழுது, அதான் சொன்னேன் இந்த கதையில ஜெகஜால மாயாஜாலன்னு எத்தனை திருப்பங்கள், எத்தனை ஆச்சரியங்கள், இதெல்லாம் தான் இந்த இந்த கதையை பார்க்க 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 ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப என்ன ஆகும், அவன் தைரியமா வந்து நின்று ம் அப்படிமா. அனுமர் மனசை கல்லாக்கி பாறான், இந்த பச்சை குழந்தைய நம்ம போய் அடிக்கிறோமே, நம்ம காரியம் ஆகணும்னு. அதே நேரத்துல ராமரை காப்பாத்தி ஆகணும் மயில் ராவணன் கிட்டே இருந்துன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இவன் நம்மளுடைய நிழலிலிருந்து பிறந்தவன்கிறதே ஒரு பெரிய ஒரு எனக்கு வழி திறந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு அவனுடைய மார்பில ஓங்கி ஒரு குத்து விடுவார். குத்து விட்ட உடனே அவன் அப்படியே ஐம்பது நாழிகைக்கு அவன் அப்படியே பிரக்ஞை இல்லாமல் கிடப்பான். அதுக்குள்ளே இவர் போய் எங்க ராமலட்சுமணர்கள் இருக்கிறார்கள், அந்த கோவில் எங்க இருக்கு, அவன் எங்க இருக்கான்லாம் தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராமரையே நினைச்சுட்டு உள்ள போறார். போனா அங்க சேனைகள்லாம் வந்து இவரை தாக்க வரும்போது எல்லாரையும் அடிச்சுட்டு அங்க விஷயமே போகல, இங்கேயே எல்லாரையும் சத்தம் போடாம தீத்து கட்டிட்டு மெதுவா அங்க போகும் பொழுது ஒரு பெண்மணி அழுதுட்டு இருக்கா குளக்கரையில. ஒரு தங்க குடத்தை கையில வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா. என் தலையெழுத்து இப்படியா இருக்க முடியும்? சொந்த சகோதரனா இருந்து என்னுடைய கணவனையும் கொன்று என் குழந்தையும் ஜெயில போட்டு இப்ப மட்டும் என்ன அனுப்பிச்சிருக்கான் போய் தண்ணி கொண்டு வர சொல்லின்னு புலம்புறா. அப்ப அனுமார் சிறிய உருவம் எடுத்துக்கொண்டு அந்த குளக்கரையில இருக்கிறவள்கிட்ட போய், அம்மணி உனக்கு நேர்ந்த ஆபத்து என்ன, ஏன் அழுகிறாய் அப்படின்னு கேட்ட உடனே முதல்ல அவ என்னன்னே கண்டுக்கல. அப்புறம் ஒரு சின்ன ஒரு வானரம் இருக்கிறத பார்த்து நீயா பேசின அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படிங்கும் அந்த வானரம். சொல்றேன் கேளு, நான் மயில் ராவணனுடைய தங்கை, நீ இந்த இடத்துக்கு புதுசா அப்படின்னு கேட்கும்போது ஆமா நான் இப்படி வந்திருக்கேன் அப்படின்ன பொழுது, ஜாகிரதை, இங்க உன்னை பிடிச்சி அப்படியே சாப்பிட்டுடுவாங்க எல்லாம் ராட்சச பசங்க அப்படிங்கிற. இல்லை நீ உன் க விற்த்தாந்தத்தை சொல்லு அப்படிங்கிற பொழுது அவ சொல்றா, நான் மயில் ராவணனுடைய தங்கை, என்னுடைய கணவனை அவன்தான் கொன்றான். ஏதோ ஒரு அசரீரி சொல்லித்தான் என்னுடைய மகன்தான் இங்க ஆட்சி புரிவான், உனக்கு அழிவு காலம் வந்து விட்டதுன்னு அசரீரி சொன்னதை கணக்கு வைத்து கொண்டு என்னை ஜெயிலில் அடைத்து வைத்து, அதாவது சிறையில் அடைச்சு வச்சிருந்தான். இன்னைக்கு என்ன தெரியுமா, அவன் ஒரு பூஜை பண்ண போறான். இவர் காதை தீட்டிக்கிட்டு கேட்கிறார், என்ன பூஜை என்ன பூஜை? இல்ல, ராம லக்ஷ்மணன் ரெண்டு பேரை பதுமையாக்கி ஒரு பெட்டியில போட்டு அங்க ஆஞ்சநேயருங்கிறவரை ஏமாத்தி எடுத்துட்டு வந்துட்டானா. இந்த பெட்டியை கொண்டு போய் காளி கோவிலில் வைத்திருக்கிறானாம். சரி, அதுக்கும் நீ அழுவதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டபோது அவ சொல்றா, இல்லை இல்லை, அவன் செய்கிற பூஜைக்கு இந்த குளத்திலிருந்து புனித நன்னீரை கலசத்தில் எடுத்து வர வேண்டும், மேலே மாவிலை கொத்துகளோடு எடுத்து வர வேண்டும், அது சகோதரி செய்ய வேண்டிய முறை அப்படின்னு சொன்னா, அதனாலதான் நான் தண்ணி மொள்ள வந்திருக்கேன், இதுக்கு மட்டும் நான் வேணுமா, இதை கொண்டு போய் கொடுத்த உடனே என்னை திருப்பி ஜெயிலில் போட்டுருவான், இல்லைன்னா என்னையும் என் பிள்ளையும் வெட்டி கொன்றுடுவான், அதை நினைச்சுதான் என் தலையெழுத்து ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்ன பொழுது அனுமன் மெதுவா சொல்வார், உன் பேர் என்னன்னு கேட்பார். என் பேர் தூமர தண்டி, என்னுடைய மகன் பேர் நீலமேகன்னு பேரு. சரி, உனக்கு ஆஞ்சநேயரை தெரியுமா? தெரியாதே. நான் தான் அப்படின்ன உடனே அவ நிஜமாகவா அப்படிம்பா. எதற்காக வந்தீர்? என்னை காப்பாற்றுவான உன்னையும் உன் மகனையும் காப்பாற்றுவதற்காக, அதோடு ராமரையும் லக்ஷ்மணரையும் காப்பாற்றுவதற்காக, மயில் ராவணனை ஒழிப்பதற்காக. அப்பாவ சொல்றா, மயில் ராவணனை உம்மால் ஒழிக்க முடியாது. ஏன்? அப்பாவ சொல்றா, சீக்கிரம் அவன் குளிச்சுட்டு கோயிலுக்கு வர்றதுக்குள்ள நான் தண்ணி எடுத்துட்டு போகணும் சொல்லிடுறேன். இங்கே வடக்கு திசையில் ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையின் உள்ளே ஐந்து தீபங்கள் ஐந்து திக்கிலும் இருக்கும். நான்கு திக்கிலும் நான்கு தீபங்கள், ஆகாசத்தை நோக்கி இன்னொரு தீபம். பஞ்ச பிராணன், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களாகிய அதனால ஆனதுதான் இந்த சரீரம். இந்த பஞ்சபூதங்களையும் பிரித்து வைத்திருக்கிறான் பஞ்ச பிராணனாக. ஒருத்தராலேயே அணைக்க முடியாது. ஒரே நேரத்துல இந்த அஞ்சு தீபங்களையும் யாரு உஃப்னு ஊதி அணைக்கிறாங்களோ அப்பதான் அவனுடைய உயிர் போகும்.